அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இனிய இஸ்லாமியர்களே, இறைத்தூதர் முஹம்மது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல் ஐனு ஹக்குன், அதாவது கண் திருஷ்டி என்ற உண்மையான அந்த நோயிடமிருந்து பாதுகாப்பு பெற ஒரு துவாவை கற்றுத் தருகின்றார்கள் இந்த ஹதீஸில். அந்த ஹதீஸாவது மா மின் அப்தின் யகூலு ஃபீ சபாஹின் குல்ல யௌமின் வ மசாயின் குல்ல லைலத்தின் சலாச மர்ராத்தின். ஒரு முஃமினான அடியான் ஒவ்வொரு நாள் காலையிலும் மேலும் மாலையிலும் இந்த துவாவை மூன்று தடவை ஓத வேண்டும். அவ்வாறு ஓதினால் அல்லாஹ் தஆலா அவருக்கு நிவாரணம் அளிக்கின்றான், எந்த ஒரு தீங்கும் அவரை தீண்டிடாது. அந்த துவா ஆகுவது பிஸ்மில்லாஹில்லதி லா யதுர்ரு மஅஸ்மிஹி ஷைஉன் ஃபில் அர்தி வலா ஃபிஸ் ஸமாஇ வஹுவஸ் ஸமீஉல் அலீம். இந்த துவாவின் பொருளாவது அல்லாஹ்வின் பெயரால், அவனுடைய பெயரால் பூமியிலோ அல்லது வானத்திலோ உள்ள அனைத்து வகையான தீங்குகளிலிருந்தும் பாதுகாப்புள்ளது. அவன் அனைத்தையும் செவியேற்பவனாகவும் அனைத்தையும் அறிந்தவனாகவும் இருக்கின்றான். ஆக நாயகம் கற்றுத்தந்தவாறு இந்த துவாவை காலையிலும் மேலும் மாலையிலும் மும்மூன்று தடவை ஓதி கண் திருஷ்டியிலிருந்து பாதுகாப்பு பெறும் பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.